ஹாய் வீவர்ஸ், பாக்கியலட்சுமி சீரியல் புதிய என்ட்ரி கொடுக்கும் இரண்டு பிரபல நடிகைகள் யார் தெரியுமா? ஒரு பக்கம் பார்த்தீங்கன்னா வந்து தமிழ் சின்னத்தில் புதுமுக நடிகைகளை முக்கிய கதாநாயகியாக வைத்து விஜய் டிவியில் ஒளிபரப்பாக தொடங்கியது சீரியல் பாக்கியலட்சுமி சீரியல் என்று சொல்லலாம். கடந்த ரெண்டாயிரத்தி இருபதாம் ஆண்டு சுசித்ரா மற்றும் சதீஷ் முக்கிய வேடத்தில் நடிக்க தொடங்கப்பட்ட இந்த தொடர் ஆயிரத்தி ஐநூறு எபிசோடுகளை தாண்டி வெற்றிகரமாக ஓடிக்கொண்டிருக்கிறது. பெங்காலில் ஒளிபரப்பான ஸ்ரீமோயி தொடரின் ரீமேக்ஸாகத்தான் பாக்கியலட்சுமி தொடர் ஒளிபரப்பானது என்பது அனைவருக்குமே தெரியும். இப்போது கதையில் இனியா தனது கணவர் போதைக்கு அடிமையானவர் என்பதை அப்பாவிடம் கூறி கதறி அழுகிறார் என்பது ஒரு பக்கம். கடைசி எபிசோடில் பாக்கியா தனது மருமகன் கைதாவதையும் பார்க்கிறார். அடுத்தடுத்து பரபரப்பான கதைக்களம் வரும் என எதிர்பார்க்கப்படுகிறது. இந்த நிலையில் பாக்கியலட்சுமி சீரியல் டூ நடிகைகள் என்ட்ரி என்ட்ரி கொடுக்க இருப்பதாக தகவல் ஒன்று வெளியாகியிருக்கு. அதாவது பாக்கியாவின் அம்மாவும் அவரது அண்ணியும் வரும் எபிசோடில் என்ட்ரி கொடுக்க உள்ளார்களாம். எப்படா இந்த சீரியலை முடிப்பாங்கன்னு சொல்லி நினைச்சிருந்த சூழ்நிலையில அடுத்தடுத்த வந்து புதிய பிரபலங்கள் வந்து இணைஞ்சுக்கிட்டே வராங்க. அது மட்டும் இல்லாமல் வந்து சூப்பரான எபிசோடாக வந்து ஒரு பக்கம் பார்த்தீங்கன்னா வந்து நிதிஷை பற்றின எல்லா உண்மையுமே வந்து இனியாவுக்கு தெரிஞ்சுது. ஆனால் இனியா வந்து அவர் நித்திகிட்ட நிதிஷ்ட வந்து கேட்கலாமா வேண்டாமான்னு சொல்லி ஒரு பக்கம் ஒரு குழப்பமாகவே இருக்கு. ஆனால் வந்து கோபி என்ன சொல்றாருன்னா, இதை நான் கேட்குறேன், நீ எதுவும் கேட்க வேண்டாம், நான் கேட்டுக்கிறேன் அப்படின்னு சொல்லி ரொம்பவே வந்து கோவமா வந்து இருக்காரு ஒரு பக்கம். மறுபக்கம் பார்த்தீங்கன்னா வந்து பாக்கியா வந்து கோபியில கேட்குறாங்க, எதுவும் பிரச்சனையா இனியாவுக்கு, நீ சொல்லுங்க அப்படின்னு. இல்லை, அதெல்லாம் இனியாவுக்கு என்ன பிரச்சனை, நல்ல நல்ல மாப்பிள்ளை, நல்ல இடம், இனியாவுக்கு என்ன பிரச்சனை வரப்போகுது, நம்ம தான் இருக்கோம்ல, எல்லாமே இருக்கோம்லன்னு சொல்லிட்டு ரொம்பவே சிரிச்சுக்கிறாரு கோபி. ஆனால் வந்து பாக்கியாவுக்கு ஒரு வந்து டவுட்டே இருக்குது. அப்போ இனியா கிட்ட ஃபோன் பண்ணி என்ன இனியா எதுவும் பிரச்சனையான்னு கேட்குறாங்க. இல்லைம்மா நான் நல்லாதாம்மா இருக்கேன், இங்கே எனக்கு என்னம்மா பிரச்சனை அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இல்லை இனியா எனக்கு ஏதோ ஒரு வந்து ஒரு மனசில் கஷ்டமாக இருக்குது, என்ன இனியான்னு கேட்குறாங்க. இல்லை இல்லைம்மா அப்படிலாம் ஒரு பிரச்சனை இல்லைம்மா, நான் சந்தோஷமா இருக்கேம்மான்னு சொல்லி அப்படியே வந்து பேச்சை மாற்றிடுறாங்க நம்ம இனியா. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த வரக்கூடிய எபிசோடில் வந்து நிதிஷ் வந்து கைதாக போகிறாங்க. அதுக்கு காரணம் யாருன்னா வந்து நம்ம இனியாவாக இருக்க போகுது கண்டிப்பாக வந்து. ஏன்னா வந்து அந்த ப்ராஜெக்ட் வந்து ஸ்டார்ட் பண்ணிக்கும் போது இந்த ப்ராஜெக்டை பற்றி வந்து முழுசாக வந்து இனியா தெரிஞ்சுக்கிட்டாங்க. அது வந்து எவ்வளோ உடம்புக்கு வந்து கெடுதல். அது மட்டும் இல்லாமல் வந்து இப்படிலாம் இருக்கக்கூடாது, அதுவும் நம்ம கணவராக இருந்துக்கிட்டு ஏன் இப்படிலாம் இருக்காருன்னு சொல்லி ரொம்பவே வந்து மனசு வெறுத்து போயிடுறாங்க. மனசு வெறுத்தது மட்டும் இல்லாமல் வந்து ஒரு பக்கம் பார்த்தீங்கன்னா வந்து இந்த மாதிரி வாழ்க்கையை நான் வாழவே விரும்பலை, பணக்காரங்களாக இருந்தால் என்ன வேணுமாலும் பண்ணலாமா, பணத்தை இருந்தால் வந்து என்ன வேணுமாலும் பண்ணலாமான்னு சொல்லி ரொம்பவே ரொம்பவே வந்து திமிரா வந்து இனியா பேசிகிட்டு இருக்காங்க. இதை வந்து நிதிஷ் வந்து ஒரு பக்கம் வந்து நிதிஷ்கிட்ட சொல்லுவாங்களான்னு சொல்லி ஒரு பக்கம் வந்து போயிட்டு இருந்தாலுமே மறுபக்கம் பார்த்தீங்கன்னா வந்து கண்டிப்பாக இன்னும் வரக்கூடிய எபிசோடில் வந்து நிதிஷை விட்டு இனியா வந்து பிரிஞ்சிருவாங்களா, இல்லை பாக்கியத்து மாதிரி வந்து எதிர்த்து நின்று வாழ போகிறாங்களான்னு சொல்லி தான் கதைக்களம் வந்து உருவாக போகுது. இந்த மாதிரி அப்டேட் உங்களுக்கு பிடிச்சிருந்தா நமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்து ஃபாலோ செய்து கொள்ளுங்கள். பிடித்திருந்த மறக்காமல் லைக் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். நன்றி.